நண்பர்களே வணக்கம். இது இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு. இது ஏல தேதி பார்த்திங்கன்னா இதுவும் நாளைக்கு தான். ஆனால் விளம்பரம் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நம்ம தான் இதை லேட்டாக போட்டோம். 23ஆம் தேதி என்றைக்கு வந்திருக்கு, 6வது மாதத்தில் ஜூனில். பட் ஆனால் நாளைக்கு இருக்குது. போய் எடுக்கிறவங்க அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க பார்த்துட்டு எடுங்க. எந்தெந்த ஊர்னால் பொன்னேரி, திருத்தணி, கனகசமுத்திரங்கிற இடம் திருத்தணியில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க், பொன்னேரி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், சேத்துப்பட்டு. சென்னை சேத்துப்பட்டு கிடையாது, பொன்னேரியில் உள்ள சேத்துப்பட்டு, கவரப்பேட்டை, கும்மிடிப்பூண்டி. இதுவும் பார்த்துட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. எல்லாம் 61 கிராமு, 39 24 கிராமு, 15 13 கிராமு, 60 கிராம், அவ்வளோதான் மொத்தமே. எல்லாருக்கும் சொல்கிறது தான், பொதுமக்கள் வந்து மார்க்கெட் ரேட்டு நகைக்கடையில் கிராம் என்ன விற்கிதோ அதிலேருந்து எக்ஸ்ட்ரா 50 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த நகைங்கள்லாம் அந்தந்த பேங்க் மேனேஜருங்கள்ட்ட பேசி ஆதார் கார்டு, பேன் கார்டு கொடுத்தீங்கன்னா அவங்களே எடுத்துப்பாங்க. சில மேனேஜருங்க தான் வந்து திருட்டுத்தனம் வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு இல்லைம்பான். அதனால் தைரியமாக பார்த்துங்க, எடுத்துக்கலாம். இது ஆன்லைன் ஏலம் கிடையாது, அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஃபோன் நம்பர் கூட கொடுத்துருக்காங்க, 9915569509. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இமெயில் ஐடியும் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துட்டு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.